Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பருப்பு பெட்டி மற்றும் ஏழு கொத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பருப்பு பெட்டி மற்றும் ஏழு கொத்து கலப்பை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டுக்குமே விலை ஓனர் தரப்பிலிருந்து தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. பருப்பு பெட்டி திருச்செங்கோடு சேர்ந்த பருப்பு பெட்டிங்க. இந்த பருப்பு பெட்டிக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக ஏழு கொத்து கலப்பை பற்றி பார்ப்பாங்க. ஏழு கொத்து கலப்பை திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் போட்ட கலப்பைங்க. இந்த கலப்பையுடைய விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இந்த ஏழு கொத்து கலப்பைக்கு மட்டும் விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பருப்பு பெட்டி மற்றும் ஏழு கொத்து கலப்பை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய நண்பர்களே.